ஆராதனை செய்யுங்கள் என்று சொல்லி பர்மிஷன் கிடைச்சிருச்சு. சந்தோஷப்படும் பொழுது அடுத்த ஒரு கேள்வி கேட்கிறான், யார் யார் போகிறார்கள் என்று கேட்டான்.
யார் போறா?
பாருங்க, சில நேரத்துல விசாரிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனா அதான் ரொம்ப கன்னிங்.
எல்லாரும்
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, this is this is where you shouldn't compromise. பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வசனத்துல போட்டிருக்கு, அதற்கு மோசே ரொம்ப கிளியரா சொல்றான், யார் யார் போவார்கள், எங்கள் இளைஞரோடும் முதியோரோடும் குமாரரோடும் குமாரத்திகளோடும் ஆடுகளையும் மாடுகளையும் கூட்டிக் கொண்டு போவோம், நாங்கள் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாட வேண்டும் என்றான்.
வாலிபர்கள், ஆடு ஆடு மாடு எல்லாத்தையும் கூட்டிட்டு போங்க.
ரொம்ப ஸ்பெசிபிக்கா சொல்றாரு. பத்தாம் வசனத்துல பார்வோன் சொல்றான், அவ்வளவு கிளியரா சொன்னதுக்கு அப்புறம், அப்பொழுது அவன், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் எப்படி விடுவேனோ அப்படியே கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, எச்சரிக்கையா இருங்கள், உங்களுக்கு பொல்லாப்பு நேரிடும்.
விடுவேன்.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எப்படி உங்களையும் உங்க பிள்ளைகளையும் சேர்த்து நான் விடுவேன், ஒருவேளை நீங்க போயிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா எதிரிகள் திடீர்னு தாக்குனா உங்க பிள்ளைகளை கொன்று போட்டுருவாங்களே, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து போக வேண்டாம், பிள்ளைகளை விட்டுட்டு நீங்க மாத்திரம் போங்கன்ற அர்த்தத்துல அவன் சொல்றான்.
எச்சரிக்கையா இருக்கும். வேற பொல்லாப்பு வந்துரும். ஆச்சுங்களா? கவனித்தீங்களா? யாரா மோசே எப்படியா
எப்படி போக விடுவேனோ கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, எச்சரிக்கையா இருங்கள் உங்களுக்கு.
ஏன் பிள்ளைகளை விட்டு போனா எச்சரிக்கையா
பாருங்க, ரொம்ப கரிசனையாய் அக்கறை உள்ளவனை போல கேட்கிறான் பாருங்க.
போகல,
என்ன நடந்துருமா, உங்களுக்கு பொல்லாப்பு நேரிடும்ன்றான்.
பொல்லாப்பு வந்துரும்,
நான் ஒரு காரியம் சொல்றேன் பாருங்க, evil might befall you அப்படின்னு சொல்றான் பாருங்க.
பொல்லாப்பு வந்துரும்.
ஆனா இவன் தான் ஈவிலே.
வந்து உங்களை
பாருங்க, பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடுமோன்னு கரிசனையா கேட்கிற மாதிரி கேட்கிறான். ஆனா இவன் தான் பொல்லாப்பு.
யார் பொல்லாப்பு போங்க,
என்ன சொல்றான்னா, குழந்தைகளை விட்டுட்டு நீங்க ஆண் மக்கள் மாத்திரம் போங்கன்றான் பாருங்க. அதுதான் பதினோராம் வசனத்தை பார்க்கலாம். அப்படி வேண்டாம், புருஷராகிய நீங்கள் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள், இதுதானே நீங்கள் விரும்பி கே பொய் தானே நீ விரும்பி கேட்டது இதுவா?
போங்க, ஆராதனை செய்யுங்க. நீங்க விரும்புறது என்னது? விரும்புறது ஆராதனை செய்யறது தானே.
ஸ்பெசிபிக்கா சொல்றாரு, இளைஞர், முதியோர், குமாரர், குமாரத்தி, ஆடு, மாடு.
நீங்க போங்க, எல்லாம் இருக்கட்டும்.
இதுக்கு மேல என்னங்க விளக்கம் தேவை? தமிழ்ல தானே பேசிட்டு இருக்காரு.
எப்படி
அவன் சொல்றான், இதுதானே நீங்கள் விரும்பி கேட்டது.
எல்லாம் வச்சுட்டு மட்டும் போமா?
பாருங்க, நம்ம கதையவே நம்மகிட்ட மாத்திடுவான் பாருங்க. அடுத்து சொல்றாரு, அதை மோசே காம்ப்ரமைஸ் பண்ணாததுனால துரத்தி விடப்பட்டான். ஏமே அடுத்த இருபத்தி நாலாவது வசனத்துல பின்னாடி பார்க்க போகும்பொழுது சொல்றாரு, ஆஹ், பார்வோன் திருப்பி என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இருபத்தி நாலாவது வசனத்துல, அப்பொழுது பார்வோன் மோசே அழைப்பித்து, நீங்கள் போய் கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள்.
பண்ண போ, போட்டுட்டா வாங்க போ.
இப்ப என்ன சொல்றான்னா, உங்கள் ஆடுகளும் உங்கள் மாடுகளும் மாத்திரம் நிறுத்தப்பட வேண்டும், உங்கள் குழந்தைகள் உங்களோடு போகலாம்.
உங்க இருக்கட்டும், குழந்தைங்களாம் கொண்டு
நான் இதுல ஒரு காரியத்தை சொல்றேன் பாருங்க. பார்வோனுக்கு ஒரு காரியம் நல்லா தெரியுது.
வச்சுட்டே வானே, வச்சுட்டே வா. அல்லேலூயா.
இது ஒரு ஆவிக்குரிய ஒரு மிஸ்ட்ரி, ரகசியம். நமக்கு சில நேரத்துல இது சிம்பிளா தெரியலாம், பட் இதுதான் காரியமே.
தடுத்தல், தடுத்தல், தடுத்தல்.
அவனுக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உன்னோடது ஏதாவது ஒண்ணு என்கிட்ட இருக்கணும்.
எனக்கு என்னோடது கொஞ்சம் என்கிட்ட இருக்கட்டும்,
தொண்ணூத்தி ஒன்பதை கூட நீ வச்சுக்கோ, ஆனா உன்னோட ஒரு பர்சன்ட் என்கிட்ட இருக்கணும்.
இருந்தாதான் நீ திரும்ப வருவேன்னு. அல்லேலூயா.
ஏன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு மிஸ்ட்ரி, ஸ்பிரிச்சுவல் மிஸ்ட்ரி உங்களுக்கு தெரியும்.
அல்லேலூயா.
ஒண்ணு என்கிட்ட இருந்ததுன்னா தொண்ணூத்தி ஒன்பது நான் என் கண்ட்ரோல்ல கொண்டு வந்துடுவேன்.
நீ கடந்து போயிட்டீன்னா திரும்ப நீ வரமாட்ட.
நான் இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சின்ன முட்டு வலி தான்,
தான் சொன்னாரு பாருங்க.
அது இருந்துட்டு போகுது. S, a small compromise அவன் கண்ட்ரோல்ல ஃபுல்லா கொண்டு வந்துருவான்.
ஆடு மாடுங்க பை நீ போ,
அதுதான் சொல்ல வரேன்.
நான் கொண்டு போவேன்.
ஆனா ஆண்டவர் முழுமையாக வழிந்தோடுகிற விதமாக அந்த வெற்றி வாழ்க்கையை நீங்களும் நானும் வாழ.